கைகளில் தான் வந்து மருதாணி வைப்போம். இந்த முறை பாருங்கள், மருதாணி செவந்துருச்சுன்றதை தாண்டி கருத்தே போயிடுச்சு. அந்த இலையினுடைய தன்மை அப்படி இல்லை, உடம்பு கூட கொஞ்சம் பித்தம் ஜாஸ்தி ஆச்சுனாலோ இல்லை உஷ்ணம் ஜாஸ்தி ஆச்சுனாலோ இந்த மாதிரி கருத்து போயிடும். காலுக்குமே நான் எப்போவுமே மருதாணி வச்சுடுவேன். சுலபமாக வைக்கலாம். இது யாராவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. பொதுவாக பெண்கள் வந்து குளிக்கும்பொழுது இந்த மெட்டி போடுற இடம்லாம் வந்து வாஷ் பண்ணவே மாட்டாங்க, மறந்துடுவாங்க ஒரு சிலர் சொல்கிறேன் நான். அதனால் மெட்டி போடுற இடம்லாம் கூட நம்ம இப்படி மெட்டியை தள்ளிட்டு நாம் இந்த மாதிரி சுத்தப்படுத்துகிறோம். சில பேர் கேட்பாங்க, மெட்டி ஏமா தேஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு வேண்டுதல், அதனால் அப்படியே போட்டிருக்கேன். கூடிய சீக்கிரம் மாற்றிடுவேன். நான் மாற்றும் போது எப்படி நான் வாங்குறேன் அப்படின்றதே உங்களுக்கு சொல்கிறேன் நான். இது தண்டை. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் தண்டை போட்டிருக்கீங்க காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இது வந்து என்னுடைய உடம்பு தன்மைக்கு இந்த கொலுசு வந்து எவ்வளோ தான் நம்ம வாஷ் பண்ணாலுமே அது ஒரே நல்ல கருத்து போதுங்க, ஒன்றுமே பண்ண முடிய மாட்டேங்குது. அதே மாதிரி தண்டை எல்லாருமே போடலாமா? தாராளமாக போடலாம். ஒரு சிலர் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு அச்சத்தோட பயந்து பயந்து போடுறதை விட நீங்கள் தைரியமாக போட்டிங்கன்னா அதற்குரிய பெனிஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நான் பல வருஷங்களாக தண்டை போட்டிருக்கேன், நல்லா தான் இருக்கேன். மருதாணி அப்படிங்கிறத காலில் கையில் நல்லா நீங்கள் வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் 2 நாள் அப்படி வச்சிங்கன்னா உடல் உஷ்ணம் அப்படிங்கிறது குறையும். வீட்டில் மங்களகரம் அப்படின்றது அதிகமாகும். உங்ககிட்டயும் மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்றது அதிகமாகுங்க.